என்று கடவுளே, இன்னும் மாடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு போயில இவள். பட்டியோட அவ்வளவு மாடும் பட்டினியா கிடக்குது. வார நண்டைக்கு இவளுக்கு. அடியே ரத்தினம், ரத்தினம் வடிங்க. மாடுகள் எல்லாம் வயிறொட்டி கிடக்குது. மாடுகளுக்கு தண்ணி வெண்ணி காட்டுற இல்ல, நேரத்துக்கு நேரம் மேய்ச்சலுக்கு கொண்டு போற இல்ல. வேளா அவளுக்கு தாங்க மட்டும் சாப்பிட்டு போட்டு துண்டு போட்டு வயிறு முட்டை கிடக்க வேண்டியது. அடியே ரத்தினம், உன்னை கூப்பிட விளங்கலையா? அடி வடிங்க வாரன் பொறு. வெள்ளன எழும்பி வேலையில பார்க்கணும் ஒரு பயம் இருக்கா கொஞ்சம் என்றாலும்? எங்கே அந்த தும்பு தடி? அம்மா, எனக்கு தடியால எரிஞ்சது. தடியாலையா? தடியால தடியில தும்பு தடி இந்த மூஞ்சிக்கு வந்தது. எலும்படி எலும்பு. நீயா எழும்புற நேரத்துல நான் வந்து எழுப்ப வேண்டி கிடக்கு உன்னை. என்ன எலும்பு கெதியா எலும்படி. அம்மா ஏன் அம்மா சித்தி காட்டிக்கிறீங்க? அடிக்காதீங்கம்மா, அவ பாவம். அக்கா அடிக்காதேக்கா, நான் எலும்பிட்டேனக்கா, அடிக்காதேக்கா. எலும்பிட்டேன்னு உங்க வாய் தான் சொல்லுது. குந்தின குந்தல்லையே இருக்கிற. எலும்பிட்டேனக்கா. பட்டிக்குள்ள அவ்வளவு மாடும் ஒட்டி போய் கிடக்குது. நீ என்னடாண்டா குஜாலா படுத்து நித்திர கொள்ற. கொடுத்து வச்ச வாழ்க்கை உனக்கு என்ன? அக்கா இன்னும் வடிவா விடியல அக்கா, சூரியனே வேற இல்லை இன்னும். அஞ்சு மணி அஞ்சரை தான் இருக்கும். மழை குளிர் வேற குளிருது. கொஞ்சம் விடிஞ்ச பிறகு கொண்டு போகட்டா? அம்மா சித்தி பாவம் அம்மா, கொஞ்ச நேரம் படுக்கட்டுமே. லைட் ஆஃப் பண்ணடி போய், கரண்ட் காசு வீணா போகுது. சரி அக்கா. இந்த முட்டை கண்ணீர் விடுற மாதிரி நிப்பாட்டடி. முட்டிய விட அழுது ஒப்பாரி வச்சு ம் பொழுதே விடியாம பண்ண போறியாடி? அம்மா ப்ளீஸ் ப்ளீஸ் சித்தியை விடுங்கம்மா, கொஞ்ச நேரம் தூங்கட்டுக்கும். சோதி நீ அங்கால போம்மா, போய் பாடு. நீ இவளை நம்ம அடி வாங்காத, அவளுக்காக நீ எதுக்கு வக்காலத்து வாங்க வர? அங்கால போங்க ஹரியா. சித்தி பாவம், ஏன் இந்த அம்மா இப்படி இருக்கிறாவோ தெரியாது. கெரியா போ, கெரியா போ. எனக்கு ஒரு தேத்தண்ணி ஒன்றை ஊத்தி கொண்டு வந்து இந்த தலைமாட்டுக்குள்ள வச்சு போட்டு நான் படுக்க போறேன், எனக்கு தலையடிக்குது. உன்னால நான் வெள்ள நெழும்பினது. சரியா போ. சரி அக்கா. இங்க வா, இங்க வா. சொன்ன போல மறந்து போனேன். நீ எதுக்கு வீட்டுக்குள்ள வந்து படுத்த? நீ உன்னை அந்த குசுனி கோட்டையில இல்ல நீ படுக்கிற. நீ இன்றைக்கு இந்த புதுசா இதுக்குள்ள வந்து படுத்து கிடக்குற? அம்மா அம்மா அம்மா, நான் தான் அம்மா சொன்னேன், சித்தி ஒரே நுழம்பு கடிக்கல படுத்து கிடந்து சரியா கஷ்டப்பட்டுவாம்மா, நித்திரையே வராம. அதுதான் என்னோட வந்து படுங்க சித்தின்னு சொல்லவா கேட்க இல்லை. நிலத்துல தான் படுத்துவா, நான் மெத்தையில படுத்தினா சித்தி பாய போட்டு நிலத்துல தான் நம்ம படுத்தவாமா. அதுதான் நீ பார்த்தேன், எல்லாம் நீங்க கொடுக்குற இடம் தானே இங்க அவளுக்கு. அது சின்ன பிள்ளைய சொன்னா உனக்கு மதி எங்க போச்சு, உண்ட புத்தி எங்க போனது? இனிமேல் வீட்டுக்குள்ள உன்னை காணக்கூடாது சொல்லி போட்டேன். அங்க கொட்டிலுக்குள்ள வெங்காயம் எல்லாம் கட்டி கிடக்குது. அதை கல்ல கொண்டு போனா யாருக்கு காவல் இருக்கிறது? அம்மாவும் அப்பாவும் அதுக்கு தானக்கா படுத்திருக்கணும். சரியக்கா, நான் இனி வீட்டுக்குள்ள வந்து படுக்க மாட்டேன். இனிமேல் வீட்டுக்கு வந்து படுத்தியேண்டா தண்ணி தான் ஊத்துவேன் உனக்கு, பச்சை தண்ணி தலையில கொண்டு வந்து.
அம்மாட தங்கச்சி தானே சித்தி, ஏன் அம்மா சித்தி எவ்வளவு கொடுமைப்படுத்துறா? லட்சுமி, என்ன செய்யற லட்சுமி? என்ன கண்ட உடனே ஓடி வாரியா? பாசக்காரி பாசக்காரி. சரி, நீயாவது நல்ல பாசம் கட்ட இருக்கிறியே, அது போதும். என்னடி மாட்டோட கொஞ்சம் கொண்டிருக்கிற வந்து? மாடு மாடு மாடுகள் எல்லாத்தையும் திறந்து விட்டுட்டு சரியா சாணி எல்லாத்தையும் மல்லி குமியடி. இந்த சாணியை காய வச்சு எருவா வித்தா எவ்வளவு காசு வரும் தெரியுமா உனக்கு? நீ சும்மா இருக்கிறதுக்கு அதையாவது செய். சும்மா இருக்கிற சும்மா இருக்கிறேன்னு சொல்லி சொல்லியே ஒரு செகண்டாவது சும்மா இருக்க விடுறாவா? கடவுளே, இந்த கொடுமைக்காரிட்ட இருந்து எப்ப எங்களை விடுவிக்க போற? சரி அக்கா, நான் சாணி அள்ளுறேன், நீங்க போங்க, மழை தூருது. ஓஹோ, அக்கறை காட்டுறியோ? அக்கறை. இந்த அக்கறை உண்மையான அக்கறைன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் வந்து உன்னை எழுப்பி இருக்க தேவையில்லை. நீ எழுப்பி வந்து எல்லா வேலையும் செய்திருப்ப. சிஸ், இதுகளோட நான் படுற பாடு பாதி ஆயுட்காலம் எனக்கு இதுகளோடய போயிடும். எல்லாம் போங்க போங்க போங்க, மேய்ச்சலுக்கு போங்க, பட்டியை விட்டு வெளியே வா எல்லாரும். நல்ல பிள்ளைகள் இல்ல எல்லாரும் சொல்லுக்கட்டு எல்லாரும் நடவுங்க. ஓஹோ ஓ, நல்ல புல்லு கிடக்கு, எல்லாரும் இந்த இடத்துலயே நின்று மேயுங்க. நான் கொஞ்ச நேரம் சத்துக்கு இருக்க போறேன். உங்களோட நடந்து வந்து எனக்கு கால் உழையுது. ஐயோ அக்கா சாணி அள்ளி குமிக்க சொன்னவா? ஐயோ ஓடி போவோம் ஓடி போவோம், ஓடு ஓடு. ஆமா, நேற்று வாங்கின அடியே எனக்கு இன்னும் தழும்பு மாற இல்லை. ராத்திரி அம்மா தான் எனக்கு என்ன போட்டு உட்டிவி விட்டவா, திருப்பியும் அடிச்சு போடுவா. அப்புறம் இங்கே அச்சா பிள்ளைகள் எல்லாரும் நின்று மேயுங்க, அங்கால இங்கால சிதறி ஓடிடாதீங்க. அப்புறம் உங்களை தேடி திரியணும் நான், அது வேற துன்பம் எனக்கு. நான் சாணி அள்ளி போட்டு ஓடி வந்துடுவேன், சரியா? என்னை பெத்த தாயே, என்னை எதுக்கு பெத்தாயே, இந்த உலகில் என்னால் வாழ முடியல, நெஞ்சுக்கு நிம்மதி கிடைக்கவில்லையே தாயாரே. நான் சாணி அள்ளுறேன், சுமக்கிறேன், களத்து மேட்டு கிடந்து காயிறேன், நாதியத்து கிடந்து தவிக்கிறேன், நியாயம் கேட்க மனுஷர் இல்லை, என்ன நாயா பேயாலைய விடுறாங்களே. சாணி அள்ளி குமிச்சிட்டேன் எல்லாத்தையும். இனி லட்சுமியில பால் கறக்கணும். பால் கறந்து அக்காக்கும் பிள்ளைகளுக்கும் பால் ஊற்றி கொடுக்கணும்.